Hello guys, இந்த உலகின் ஒவ்வொரு முஸ்லீமும் அவங்களுடைய வாழ்நாளில் ஒரு முறையாவது போக நினைக்கும் இஸ்லாமியர்களின் புனித இடம் தான் மக்கா. ஆனால் இந்த இடம் எப்போதுமே இப்படி இருந்தது கிடையாது. பல ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த இடம் முற்றிலும் காலியான இடமாக இருந்தது. இன்னைக்கு இந்த இடத்துக்கு வரும் மக்களின் கூட்டத்தை பார்த்து ஒரு காலத்துல இந்த இடம் இப்படி ஆக போகுதுன்னு யாருமே நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டாங்க. மக்கா எப்படி கட்டப்பட்டது, இந்த இடத்தின் பின்னணி என்ன, இன்னைக்கு வீடியோல விரிவா பார்ப்போம் வாங்க. இந்த வீடியோ மக்காவின் வரலாற்றை பத்தி பேச போகுது. ஸோ இதை கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. புது வியூவர்ஸ் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இமிடியேட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்திலே உள்ள பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஒவ்வொரு மதத்துக்கும் அவங்க புனித இடத்துக்குன்னு அதிக முக்கியத்துவம் இருக்கும். இந்த இடங்கள் மேல அவங்களுக்கு அதிக நம்பிக்கையும் இருக்கும். உதாரணத்துக்கு இந்து மதத்துல 4 தாம் யாத்ரா, அதாவது 4 புனித தலங்களுக்கு போகிறது ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி கிறிஸ்துவர்களுக்கு ஜெருசலேம், வேட்டிகன் சிட்டிக்கு போகிறது ரொம்ப முக்கியமானது. இது போலதான் முஸ்லிம்களுக்கு ஹஜ்ஜு செய்ய மக்கா மற்றும் மதீனாக்கு போகிறது ரொம்ப முக்கியம். Islam ல சவுதி அரேபியாவின் 2 நகரங்களான மக்கா மற்றும் மதீனா ரொம்ப புனிதமான இடங்களாக கருதப்படுது. இந்த உலகில முஸ்லீமாக வாழும் ஒவ்வொருத்தருடைய வாழ்நாள்ல ஒரு முறையாவது இந்த 2 இடங்களுக்கு போய் காபாவை சுத்தி வலம் வந்து பாவ மன்னிப்பு பெறணுங்கிறது இவங்களுடைய விருப்பமாக இருந்து வருது. உலகத்துல உள்ள எல்லா முஸ்லீம்களும் காபாவை நோக்கி அவங்க நமாச செய்யறதுல இருந்தே காபாவின் முக்கியத்துவத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம். கடவுளின் வீடுன்னு அழைக்கப்படும் காபா 43 அடி உயரமும் 30 அடி அகலமும் கொண்ட கிராஃபைட் கல்லுனால அமைக்கப்பட்ட ஒரு கியூபிக்கல் ஸ்ட்ரக்சர் ஆகும். இதுக்கு ஜன்னல்கள் எதுவும் கிடையாது, ஒரே ஒரு கதவு மட்டும்தான். இந்த சந்நிதியின் கிழக்கு மூலையில சுமார் 5 அடி உயரத்துல உலகின் மிக புனிதமான கல் the black stone of Kaaba பதிக்கப்பட்டிருக்கும். காபாவை 7 முறை சுத்தி வந்து முத்தமிடுவது இவங்களுடைய வழிபாடாகும். இதை சுத்தி கட்டப்பட்ட கட்டிடங்கள் மஸ்ஜித் அல் ஹராம்னு அழைக்கப்படுது. சரி, இப்போ மக்காவின் வரலாற்றை பத்தி பேசுவோம். மக்காவின் கட்டுமானம் தொடர்பா மக்களுக்கு இடையில பல வெவ்வேறு கருத்துக்கள் இருக்கு. ஒரு தரப்பு மக்கள் ஏஞ்சல்ஸ் காபாவை கட்டினதாக சொல்றாங்க. இன்னைக்கும் 70,000 ஏஞ்சல்ஸ் காபாவை சுத்தி வலம் வந்து நமாஸ் செய்வதாக நம்புறாங்க. அதுவே அரேபியர்களின் கூற்றுப்படி மக்காவுல உள்ள காபாவை பத்தி வேறு ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதாவது முஸ்லிம்களின் கடவுளான அல்லாஹ் முதன் முதல்ல ஆதாம் மற்றும் ஏவாள் பூமியின் முதல் ஆண் மற்றும் பெண்ணை படைச்சதுக்கு அப்புறம் அவங்க செஞ்ச தவறுனால கோபம் அடைஞ்சு அவங்கள பூமிக்கு அனுப்பினாரு. இதுக்கப்புறம் இவங்க தனித்தனியா பிரிஞ்சு போனதாகவும் இவங்க ஒருத்தரை ஒருத்தர் தேடும் போது இவங்க சந்திச்ச இடம் தான் மக்கா.
ஆதாம் இந்த இடத்தை முத்தமிட்டு இந்த இடத்துல அல்லாவுக்கு நன்றியும் பிரார்த்தனையும் செஞ்சாராம். இதை தொடர்ந்து இங்க காபா கட்டப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. ஆனா சில ஆண்டுகள் கழிச்சு இந்த இடம் பெரும் வெள்ளம்னால அழிஞ்சதுக்கு அப்புறம் ஹசரத் ஆபிரகாமும் அவருடைய மகன் ஹசரத் இஸ்மாயிலும் சேர்ந்து மக்காவுல ஒரு ஆலயத்தை கட்டினதாக சொல்லப்படுது. இஸ்லாமின் புனித நூலான குரானின்படி காபா முதல்ல ஒரு ரெக்டாங்குலர் வடிவ பில்டிங்காகவும் கூரை இல்லாம இருந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா முன்னாடி சொல்லப்பட்ட ரெண்டு கதைகள் எதுவுமே குரான்ல குறிப்பிட்டிருக்கிறத நம்மளால காண முடியாது. ஏன்னா இந்த ரெண்டு சம்பவங்களும் முகமது நபிகளின் வாழ்க்கைக்கும் முன்னாடி நடந்ததுனால. வரலாற்று ஆசிரியர்கள் காபா ஒரு மத பகுதியா மாறியதுக்கு குரேஷி தான் முழு காரணம்னு சொல்றாங்க. ஏன்னா குரேஷி இனத்தை சேர்ந்தவங்க தான் மக்காவை 608 CEல ஆண்டு இருக்காங்க. இந்த குரேஷி இனத்தின் தலைவன் காபாவோட சாவிய தன்னோடவே வச்சிருந்தாராம். இந்த கட்டிடத்தை மீண்டும் இவர் கட்டினதுக்கு அப்புறம் மற்ற இடங்கள்ல இருந்து அவருடைய உறவினர்களை மக்காவுக்கு குடிபெயர்ந்தாராம். இந்த இடத்தை பார்வையிட கட்டணம் வசூலிச்சு இங்க வந்தவங்களுக்கு உணவு மற்றும் குடிநீர் கொடுத்ததாக சொல்லப்படுது. இவர் தான் ஜாம்சாம் தண்ணீரையும் அவர் கட்டுப்பாட்டுல வச்சிருந்தாராம். இது தவிர முஸ்லிம்களின் நம்பிக்கையின்படி முகமது நபிகள் 620 CEல மக்காவுல இருந்து யாத்ரிப் வர மக்களுக்கான பயணத்தை தொடங்கினாரு. இந்த இடம் தான் இன்னைக்கு மதீனான்னு அழைக்கப்படுது. 628ல இருந்து 630 CEக்கு நடுவுல முகமது நபிகள் இங்க திரும்பி வந்தப்போ இந்த இடம் முஸ்லிம்களின் வழிபாடு தலமாகவும் புனித யாத்திரைக்கான மையமாக மாறியிருந்தது. காபால இருக்கும் இந்த பிளாக் ஸ்டோன் இந்த உலகத்திலிருந்து வந்ததில்லை. இந்த கல்லை கேப்ரியல்ங்கிற ஏஞ்சல் பரலோகத்திலிருந்து கொண்டு வந்ததாக சொல்லப்படுது. இவரு இஸ்லாமிய மதத்துல ஒரு முக்கியமான தேவதையாக அறியப்படுறாரு. இந்த கல் காபால பதிக்கப்பட்டப்போ அது வெள்ளை நிறத்துல இருந்ததாகவும் உலகுல அதிகரிச்சுக்கிட்டு வரும் பாவங்கள்னால இது கருப்பு நிறத்துக்கு மாறியதாக கருதப்படுது. இறப்பதற்கு முன்னாடி முகமது நபிகள் கடைசியா 632 CEல இங்க ஹஜ் செய்தாராம். வரலாற்று ஆசிரியர்கள் மக்கா நகரத்துல இருந்துதான் Islam தொடங்கியது சொல்றாங்க. முகமது நபிக்கு அல்லாஹ் ஒரு செய்தியை கொடுத்தாராம். இதுக்கு அப்புறம் தான் Islam உலகம் முழுவதும் பரவ தொடங்கியது. இதை தொடர்ந்து மக்காவை சுத்தி படிப்படியா புது நகரங்கள் உருவாகின. அங்க மக்கள் தொகையும் அதிகரிக்க தொடங்கியது. காலப்போக்கில் காபாவின் தோற்றம் மாறத் தொடங்கியது. அடுத்த சில ஆண்டுகள்ல அதிகரிச்சுக்கிட்டு வரும் பக்தர்களின் வருகைக்கு ஏத்த மாதிரி சுத்து வட்டாரம் பகுதிகள் உருவாக்கப்பட்டது. 644ல இருந்து 654 CE வரைக்கும் காபாவை சுத்தி உள்ள நகரங்களை கலிஃபா உமர் உருவாக்கினாரு. இவரை தொடர்ந்து 656 CE வரைக்கும் கலிஃபா உத்தமன் காபாவை சுத்தி நிறைய முக்கியமான மானுமெண்ட்ஸை உருவாக்கினாரு.
இவரை தொடர்ந்து மக்காவை கட்டுப்படுத்திய இபின் ஜுபைருக்கும் கலிஃபா அப்துல் மலிக்குக்கும் இடையில நடந்த உள்நாட்டு போரின் அப்போ 683 CEல காபாவுல உள்ள உட்டன் டோர் தீ பிடிச்சி எரிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. இதனால பிளாக் ஸ்டோனும் 3 துண்டுகளாக உடைஞ்சது. இபின் ஜுபைர் இதை வெள்ளியில வச்சு இணைச்சாராம். காபாவும் முற்றிலும் அழிக்கப்பட்டது. ஹசரத் இப்ராஹிமின் வடிவமைப்பின்படி திரும்பியும் கட்டப்பட்டது. இதை சுத்தி ஒரு மசூதியும் கட்டப்பட்டது. இந்த மசூதி பல தடவை வெள்ளம்னால அழிக்கப்பட்டாலும் இது திரும்பி திரும்பி கட்டப்பட்டது. இது உலகின் மிகப்பெரிய மசூதிகள்ல ஒன்றாக இருந்தாலும் அதிக மக்கள் வருகை காரணமா 1950ஆம் ஆண்டு இது மறுசீரமைக்கப்பட்டது. இன்னைக்கு இந்த மசூதி சுமார் 40 ஏக்கர் பரப்பளவுல அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு இருக்கும் காபாவின் ஸ்ட்ரக்சரும் ரொம்பவே மாறிடுச்சு. இந்த கியூபிக்கல் பில்டிங்ல இருந்த உட்டன் டோரை மாத்தி தங்க கதவு வந்தது. காபாவை மூடுவதற்கு பயன்படுத்தப்பட்ட கிஸ்வா துணி முதல்ல இஜிப்ட்ல இருந்து இறக்குமதி செய்யப்பட்டது. ஆனா அது இப்போ சவுதி அரேபியாவிலேயே நெய்யப்படுது. மசூதியும் முன்னாடியை விட நல்லாவே மேம்படுத்தப்பட்டு இப்போ இருக்கு. ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான யாத்ரீகர்கள் இந்த இடத்துக்கு வருகை தராங்க. இவ்வளவு பேருக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்யறதும் அவ்வளவு எளிது கிடையாது. இந்த யாத்ரீகர்களின் தேவைகளை ஆண்டு முழுவதும் கவனிச்சுக்கிறதுக்கு மக்காவின் பெரும்பாலான மக்கள் இங்க வேலை செய்யறாங்க. வெட்டுறதுல இருந்து சமைக்கிறது வரைக்கும் எல்லா செயல்முறையும் இங்க சிஸ்டமேட்டிக்கா செய்யப்படுது. சரி, கடைசியா ஹஜ் எப்படி இங்க நிறைவேற்றப்படுதுன்னு உங்களுக்கு சொல்றேன். பக்தர்கள் இராமுங்கிற வெள்ளை துணியை அணியணும். இந்த துணி இறந்த உடலை சுத்தி கட்டப்பட்டிருக்கும் கஃன் துணியை போன்றது. இது தைக்கப்படாத சுத்தமான துணி. பக்தர்கள் விமானத்துல பயணிக்கும் போது கூட முழுசாவும் பிரார்த்தனை செய்வாங்க. மக்காவை அடைஞ்சதுக்கு அப்புறம் இவங்க காபாவை 7 முறை சுத்தி வருவாங்க. ஜம்ரத் அல் அக்வாபான்னு சொல்லப்படும் சாத்தானின் இடத்துல கற்களை வீசுவாங்க. இதுக்கப்புறம் சிலர் அவங்க தலைமுடிய சாக்ரிஃபைஸ் பண்ணுவாங்க. இப்படிதான் இஸ்லாமியர்கள் மக்கா மற்றும் மதீனாக்கு போய் அவங்க ஹஜ் கடமையை முடிக்கிறாங்க. உலகம் முழுக்க இருக்கும் முஸ்லீம்கள் அவங்க வாழ்நாள்ல ஒரு முறையாவது ஹஜ்ஜை முடிக்க நினைப்பாங்க. காபாவில் செய்யப்படும் எல்லா பிரார்த்தனைகளும் நிறைவேறும்னு நம்பப்படுது. சவுதி அரேபியா மற்றும் காபாவுக்கு உலகம் முழுசாவும் ஒரு தனி மதிப்பு உண்டு. ஆனா இங்க முஸ்லீம்களை தவிர வேற எந்த மதத்தினரும் போக அனுமதி கிடையாது. ஓகே கைஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். இஸ்லாமிய மதத்தின் காபா வரலாற்றை பத்தி உங்க கருத்து என்ன? உங்க பதிலை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. போன வாரம் கமெண்ட் பண்ண மொதல் 10 பேரை பார்ப்போம். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க. Until then, stay safe, signing off. நன்றி.